தனுஷ் தனது ரெண்டாவது திருமணத்துடைய தேதியை அறிவிச்சிட்டாராம். இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே ஐஸ்வர்யா பயங்கரமா மன உளைச்சலுக்கு உள்ள இருக்காங்க. அதனுடைய எதிரொலியா ஐஸ்வர்யா திடீர்னு தற்கொலை முயற்சி எடுத்திருக்கதா மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில வெளியாயிருக்கு. நடிகர் தனுஷ் அவர்கள் தமிழ் சினிமாவுடைய முக்கியமான நடிகர். கடைசியா அவர் நடித்த இட்லி கடை திரைப்படம் நல்ல ஒரு ரீசண்டான வெற்றியை பெற்றது. நடிகர் தனுஷ் அவர்கள் ஒரு 14 வருடத்துக்கு முன்னாடி நடிகர் ரஜினிகாந்த் மகளான ஐஸ்வர்யாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு பேருக்கும் ரெண்டு மகன்கள் இருக்காங்க. 14 வருடம் எந்த பிரச்சனையுமே இல்லாம போன அவங்களுடைய திருமண வாழ்க்கையில திடீர்னு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால இருவருமே விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு இருவரையும் சேர்த்து வைக்க ரஜினிகாந்த் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, போராடுறாரு. ஆனா நடிகர் தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் எங்களால சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு ஒரு முடிவோட இருக்காங்க. இருந்தாலும் ரஜினிகாந்த் தனது மகளோட வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்ட கால குறையா எவ்வளவு கெஞ்சி பார்த்திருக்காரு. ஆனா தனுஷை பொறுத்த வரைக்கும் இனிமே என்னால ஐஸ்வர்யா கூட சேர்ந்து வாழ முடியாது, நான் இனிமே தனியா தான் இருக்க போறேன் அப்படின்னு ஒரு முடிவோடு இருந்தாரு. அப்படி தனுஷ் அவர்கள் தமிழ் Cinema மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, ஹாலிவுட் வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி ஹிந்தியில நடிச்ச ஒரு முக்கியமான படத்துல நடிக்கும் போது ஒரு முக்கியமான நடிகை கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நடிகை கூட நெருங்கி பேசி பழகி வந்திருக்காரு. அந்த நடிகை கூட பல இடங்களுக்கு ஒன்னா வெளியில போயிட்டு இருந்திருக்காரு. அதை நடிகர் தனுஷுடைய அண்ணன் பார்த்திருக்காங்க. செல்வராகவன் பார்த்துட்டு தனது அம்மா அப்பா கிட்ட வந்து தனுஷ் இப்போ அந்த நடிகை கூட ரொம்ப நெருங்கி பழகுறான் அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே தனுஷ்ட இதை பத்தி பேசியிருக்காங்க. ஏன்னா தனுஷுடைய அண்ணன் செல்வராகவனுக்கும் முதல் திருமணம் சரியா அமையல. ஆனா இப்போ ரெண்டாவது திருமணம் அவரு எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை அவருக்கு அமைஞ்சிருக்கு. அதனால நடிகர் தனுஷுடைய அம்மா அப்பா, நீ யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா இப்படி இருக்கக்கூடாது, அது எங்களுக்கு பிடிக்கல, நீ இப்படி இருக்கிறது எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. தனது அம்மா அப்பா சந்தோஷத்துக்காகவும் அவங்க நிம்மதிக்காகவும் இப்போ தனுஷ் அவர்கள் ரெண்டாவது திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பா அந்த ஹிந்தி நடிகை கூட அவங்களுக்கும் நடிகர் தனுஷ ரொம்ப பிடிச்சிருக்கான். அதனால ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. நடிகர் தனுஷ் குடும்பத்தினர்கள் அந்த பொண்ணுகிட்டையும் பேசிட்டாங்க. அந்த நடிகைய அவங்களுக்கும் பிடிச்சி போச்சு. அதனால இந்த முறை திருமணத்தை பிரம்மாண்டமான முறையில பண்ண வேணாம், நாம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில தனுஷ்க்கு பிடித்த கோவில் அப்படின்னா அது கண்டிப்பா திருப்பதி தான். ஸோ திருப்பதியில சிம்பிளான முறையில ரெண்டு பேருக்குமே திருமணத்தை பண்ணி வச்சலாம் அப்படின்னு நடிகர் தனுஷ் குடும்பத்தினர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ தனுஷ் குடும்பத்திலிருந்து லைட்டா கசிஞ்சு அது ரஜினிகாந்த் குடும்பத்துக்கு போயிருக்கு. ரஜினிகாந்த் இதை பத்தி லதா ரஜினிகாந்த் ரொம்ப சோகத்தோட பேசியிருக்காரு. மனசு உடைஞ்சு போய் பேசுனத ஐஸ்வர்யா கேட்டிருக்காங்க. அதன் பிறகு ஐஸ்வர்யாவுக்கு இந்த விஷயம் எல்லாமே முழுமையா தெரிய வந்திருக்கு. தெரிய வந்த உடனே ஐஸ்வர்யா பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன பண்ணிட்டேன், என் மேல எதுக்கு அவருக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பு, என்ன விட்டுட்டு இன்னொருத்தரும் பண்ணிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாருன்னா இதுக்கு மேல நான் இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா பயங்கரமா அழுதுருக்காங்க. அவங்கள ரஜினிகாந்தும் அவங்களுடைய மனைவியும் எவ்வளவு சமாதானப்படுத்த ட்ரை பண்ணியுமே சுத்தமா முடியல. இப்படி உச்சக்கட்ட சோகத்துல தீராத ஒரு மன உளைச்சல்ல தனது வாழ்க்கையே ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு, என்னால இனிமே எப்படி தலை காட்ட முடியும் வெளியே அப்படின்னு சோகத்துல இருந்த ஐஸ்வர்யா வீட்டுல நள்ளிரவுல அவங்களுடைய ரூம்ல திடீர்னு ஒரு சில தவறான முடிவுகளை கையெடுத்திருக்காங்க. அப்போ பார்த்து ரஜினிகாந்த் என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு ஓடி வந்து பார்க்கும்போது ஐஸ்வர்யா எடுத்த முடிவை பார்த்து அவர் அப்படியே கதி கலங்கி போயிட்டாரு. அதன் பிறகு தனது மனைவி அப்புறம் வீட்டில் இருக்கவங்களாம் ஓடி வந்து அவங்கள அங்கேருந்து மீட்டெடுத்து மருத்துவமனையில கொண்டு வந்து அனுமதிச்சிருக்காங்களாம். மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் ஐஸ்வர்யா இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் அவங்களுக்கு தேவையான முதற்கட்ட சிகிச்சைகள் எல்லாமே இப்போ அளிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணமே நடிகர் தனுஷுடைய இந்த ரெண்டாவது திருமணம் தான் அப்படின்னு மிக முக்கியமான Cinema திரைப்படங்கள் எல்லாருமே கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா இந்த நிலைமை ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கவலையை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.